Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டுச்சந்தை 6-11-2025 வியாழக்கிழமை. இன்னைக்கு சந்தை வந்து காலையில 5 மணிக்கு தொடங்கிட்டு சந்தையில இப்போ ஆடுகள் எப்படி வந்திருக்கு, என்ன விலை சொல்றாங்க, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத பார்க்க போறேன். வாங்க பார்க்கலாம். சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு பெரிய சைஸ் கிடாங்க. ஆமா, ரெண்டே பல்லு. அதுல ஒரு பியூட்டி என்னன்னா ரெண்டே பல்லு தான். பார்க்க பாருங்க, அவர் நெஞ்சுக்கு இருக்கு ரெண்டே பல்லு. சேக்கநட்ட கிடக்கு காக்கடா, அது காய அடிக்காத கிடா. ரெண்டே பல்லு. 27 சொல்ற விலை. சரி, இன்னும் அனுசரிச்சு வந்தா கையில கொடுப்பாங்க. எல்லாரும் சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்காங்க, விலை இன்னும் தீரல. நல்ல நிற செனை, நல்ல பெரிய சைஸ் ஆடு. செனைன்னா இப்போ போனோடனே எத்தனை நாள்ல குட்டி போடுறாப்புல இருக்கு?
இது இனி ஒரு 20 நாள் ஆகும்ண்ணே.
20 நாள் ஆகும்ண்ணே. ஆனா ஆடை பார்த்தா மூணு மூணு குட்டி போடுற ஆடு சைஸ் மாதிரி இருக்கு.
ஆமாம், ரெண்டு தான் போடணும், ரெண்டு தான் போடணும்னு நினைக்கிறேன்.
பல்லு பல் பல்லு எப்படின்னா?
வயிறு அவ்வளோ பெருசு இல்லை. இல்லை, பல்லு 6 பல்லுண்ணே.
பல்லு 6 பல்லு. இது ஒரு உருப்படி தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
சரி, எந்த ஊர் போகுது?
மேலே தட்டா போகிறேன்.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது இன்னைக்கு?
இல்லை, ஆடு பிடிச்சிருந்துச்சி வாங்கியாச்சு, ரேட்டெல்லாம் பிரச்சனை இல்லை.
பிடிச்சிருக்குன்னா இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன ப்ராஃபிட், வாங்கினா என்ன லாபம்?
இது என்ன ப்ராஃபிட் இருக்குன்னா வருஷத்துக்கு ஒரு 30 ரூபா எடுத்து கொடுத்துருவோம். அது ஒரு ஆடு.
ஒரு ஆடு என்ன கணக்கு?
ஆமாம், ரெண்டு குட்டி போட்டாலுமே அடுத்த குட்டி போட மாட்டே அந்த குட்டி ரெண்டுமே 30 ரூபாய்க்கு தள்ளிடலாம். கடா குட்டி அண்ணா
ஒரு குட்டி போட்டு அடுத்த குட்டி போடுறதுக்குள்ள முதல்ல போட்ட 2 குட்டியை சேல் பண்ணிடலாம்.
30 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிடலாம்.
சரியான கணக்கு போட்டு அண்ணன் வாங்கியிருக்காங்க. எதுவும் விலை குறைக்க முடிஞ்சதா அவங்க சொன்ன விலையில இருந்து?
இல்லை குறைக்க அவங்க 21 ரூபா சொன்னாங்க, 20 ரூபாய்க்கு வாங்கிடுவோம்.
தம்பிங்கிட்டு வாங்க. 21 சொல்லி 1000 ரூபா குறைச்சி 20 ரூபா.
20. ஆமாம்.
20 ரூபாங்கிறது எப்படி இருக்கு விலை?
இல்லை, ஆடு பிடிச்சா நான் விலையை பார்க்கவே மாட்டேன்.
ரெண்டு குட்டி ஆடு என்ன நல்ல உயரமா குட்டியை போட்டு வளர்த்துருக்கு.
ஆமா, ரெண்டு குட்டி ஆடு. ஆமா
அடுத்த ஆடு எதுவும் விரட்டி இருக்க வாய்ப்பு இருக்குல்ல?
ஆமா, வாய்ப்பு இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆமா, பல்லு சேர்ந்துட்டு
பல்லு பல்லு சேர்ந்துட்டு ரெண்டு குட்டி என்ன விலை பக்கத்துல வைங்க?
ரெண்டு குட்டி ஆடோட சேர்த்து 26,500.
26,500.
ஆமா ஆமா, ரெண்டு கிடாமரி.
குட்டி ரெண்டு பொட்டையா கிடாவா? ரெண்டு கிடா மாதிரி. போட்ட காசை எடுத்துடலாம் இன்னொரு 6 மாசத்துல.
கண்டிப்பா எடுத்துடலாம். ரெண்டு கிடாமரி இருக்குல்ல, அதனால எடுத்துடலாம்.
இந்த மாதிரி தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமா கண்டிப்பா அப்படித்தானே வாங்கணும். நமக்கு லாபம் வேணும்ல, லாபம் இல்லாம எப்படி வாங்க?
எல்லாமே ஒரு கணக்கு போட்டு தான் வாங்கணும்.
ஆமா கண்டிப்பா.
சும்மா சின்ன சின்ன குட்டியா வாங்கினா ஒரு ரெண்டு வருஷம் ஆயிரம் போட்ட காசை
ஆமா ஆமா ஆமா. இது இப்போ ரெண்டு கிடாமரிங்கிறதுனால ஒரு 3 மாசத்துல போட்ட அமௌண்ட் எடுத்துடலாம், எடுத்துடலாம்.
எடுத்துடலாம். இதே மாதிரி எவ்வளவு ஆடு கிடக்கு வீட்டுல?
எங்ககிட்ட 10 ஆடு கிடக்கு.
10 ஆடு. இந்த மாதிரி செலக்ட் பண்ணி தான் வாங்குவீங்க.
ஆமா, இல்ல செலக்ட் பண்ணி எடுத்து ஆடு வாங்க கிடக்கு.
பல்லு 6 பல்லு, 10,200. என்ன தேவைக்காக போகுது?
வளர்ப்பு
வளர்ப்புக்குன்னா குட்டி இல்லை எப்படி?
குட்டினா நம்ம தான் வீட்டில் போய் இதாக்கிடலாம்ல.
இந்த மாதிரி ஆடு வாங்கினாலும் லாபம்.
ரெண்டு மாசம் தனியாக இருக்கும்.
சரி,
ரெண்டு வீட்டில் போய் ஒரு 2-3 மாசத்துல ஈனும். நம்ம அரிய வளர்த்து வித்தாலே போதும்ல.
ஈனுன்னு ஒண்ணு அது தனி ரேட்டா மாறிடும்.
ஆமா, அது ரெண்டு 10-15 ரூபாய்க்கு வித்துடலாமே. 4 மாசம் வளர்த்தாலும்.
அப்படிதான் பார்த்து வாங்கணும்.
ஆமா, இப்படிதான் வாங்கணும். ஆடு மறியும்னா கொஞ்சம் ஹை பட்ஜெட் போகும்.
எந்த மாதிரி குட்டிகளை வாங்கினா நமக்கு நட்டம்
கட்டையா கட்டை கட்டையா வாங்கக்கூடாது. ஆமா, பல் சேர்ந்த ஆடு வாங்கக்கூடாது.
இல்ல? ரொம்ப சில பேர்
ஒரு 6 பல்லுல சம்சாரிக்கு வந்து ஒரு 6 பல்லு வாங்கினோம்னா அது நல்லா வளர்ப்பு.
ஆடு எந்த மாதிரி வாங்கக்கூடாது?
ஆமா,
சின்ன மாதிரி குட்டிகள் அந்த மாதிரி
வாங்கக்கூடாதுன்னா ஒரு 4 மாசத்துக்கு கீழே உள்ள மறியல் வாங்கக்கூடாது. இந்த மலைகளுக்கு கொஞ்சம் அடிபட்டு போகும்.
வாங்க.
நான் 5 மாசம் 6 மாசம் மறி வாங்கினா நல்லா தாக்கு பிடிக்கும், நல்லா வளர்க்கலாம். ஆமா.
இன்னைக்கு புதியம்புத்தூர் சந்தைக்கு வந்த விதவிதமான செம்மறி. இது மயிலம்பாடியா வெளிச்சியா பொட்டான்னு தெரியல. நாட்டுக்கிடா மகேஷ் என்ன ரெண்டு செம்மறி, பல்லு ரெண்டா இருக்கும். பல்லு போடல, பல்லு போடாத கிடாங்க. ரெண்டு கிடா கொண்டு வந்துருக்காங்க. விலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டும் சேர்த்து 50,000 சொல்ற விலை. பல்லு போடாத கிடா.
ஆமா ஆமா
பல்லு போட்டதுன்னா இதோட வளர்ச்சியே வித்தியாசமா இருக்கும்.
ஆமா, வளரும் கிடாய்.
ஆமா, இன்னும் 30 கிலோ வந்துடும்.
நல்ல
இப்போ 25 கிலோ இருக்கும்.
பெருநாளுக்கெல்லாம் இதை கொண்டு வச்சு வளர்த்துக்கலாம். 50 ரூபா சொல்றாங்க. உங்க பேரம் பேசுற திறமையை பொறுத்து குறைக்கலாம். 43 ரூபாய்க்கு கேள்வி வந்துட்டு இந்த பேரம் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு வியாபாரியா வந்துகிட்டு இருக்கிறாங்க. நல்ல கிடாங்க, நல்ல அருமையான வளர்ப்புல கை வளர்ப்புல கடந்த கிடா. ஒரே ஒரு ஆடு, பொட்டாடு, குட்டி கிடையாது, செனையா இருக்கு.
செனை நிறமா செனை.
பல்லு
பல்லு 2 4 பல்லு.
4 பல்லு. ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை ஒன்று தான்.
இது என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
18 ரூபான்னு சொன்னாங்க.
சரி,
16 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
18 சொல்லி 16. எத்தனை மாசம் செனை இருக்கும்?
4.5 மாதம் செனை இருக்கும்.
4.5. இன்னொரு ஒரு மாசத்துல குட்டி போட்டுரும். என்ன ரெண்டு குட்டியா போடுவீங்க. இந்த ஸ்டேஜ்ல வாங்கினா நமக்கு என்ன ஒரு ப்ராஃபிட்?
குட்டிக்காக தான் வாங்கியிருக்கு, ஒர்க் எடுக்கிறதுக்கு தான் வாங்கியிருக்கு.
இதுல இருந்து வர்க்கம் எடுத்து நல்லா டெவலப் பண்றது.
ஆமாம் ஆமாம்.
வீட்டுல எவ்வளவு ஆடுகள் இருக்கு?
வீட்டில் 2 மாதிரி கிடக்கு.
ரெண்டு.
ஒரு குறால் ஒன்று, 2 கிடா குட்டி.
யார் பாக்குறா? நீங்க தான் பாக்குறீங்களா?
ஆமாம், நான் தான் பார்த்துக்கேன். வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
வேலைக்கு போயிட்டு பாக்குறீங்க. என்ன லாபம் இதுல?
ஆத்திர அவசரத்துக்கு விற்றுக்கிடலாம்.
எத்தனை குட்டி? 2 4. பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சியா? 2 4 எல்லாம் ஒண்ணு போல இருக்கு. ஒரே வியாபாரிட்ட வாங்கிட்டியா?
தனித்தனியாக வாங்கினேண்ணே.
தனித்தனியா வாங்கினது.
ஆமாண்ணே.
எல்லாமே பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடாமரி தான்ண்ணே. கிடாமரி.
எல்லாமே கிடா மாதிரி தான்.
ஆமாண்ணே.
ஒண்ணு போல இருக்கு. இது ரெண்டும் ஒரு தாய்ப்பு இல்லையா?
இது ஒரே தாய்ப்பு இல்லைண்ணே. இந்த ரெண்டு இதெல்லாம் வேற வேற.
அது அது தனித்தனி. இது ஒரு தாய்ப்பு இல்லை போட, எல்லாமே கிடா தானே.
ஆமாம் ஆமாம், எல்லாமே கிடாமரி தான்.
எத்தனை மாசம் குட்டி இருக்கும் அதெல்லாம்?
ஏன்னா இது 2.5 மாதம் குட்டி இருக்குங்க.
அவ்வளவுதான் இருக்கும்ண்ணே.
ஆமாம், இது ஆமாம், இது 2 2.5 மாதம், இது கூட ஒரு 3 மாதம் ஆகும்.
பால் போட வேண்டிய தேவையில்லை, இற கடிக்கும்.
பால் போட வேண்டியது. ஆமாம்.
இந்த ஸ்டேஜ்ல வாங்கியிருக்கிய மழை நேரத்துல அதான்
ஏன்னா இந்த நேரத்தில் நமக்கு தனியாக குலை போட்டு தனியாக வளர்ப்புக்கு ஆமாம் எல்லாம் தனியாக இருக்குது.
செட்டு கிட்டலாம் போட்டு வளர்த்துறது இல்ல.
அதனால
சிலர் வந்து ஒரு 4 மாசம் 5 மாசம் அந்த மாதிரி ஸ்டேஜ்ல பிடிக்கிறாங்களே.
அந்த மாதிரி தான். ஏன்னா அது வந்து இதுனா கொஞ்சம் கட்டுமை வளர்ப்புக்கு ஏற்ற கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் வாங்கினோம்னா கொஞ்சம் வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நம்ம வளர்த்தாலும் கொஞ்சம் லாபம் இருக்கும்.
ஏற்ற மாதிரி இருக்கு, லாபம் இருக்கும்.
ஆமாம், இதை காட்டிலும் 5 மாதம் 6 மாதம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ரேட்டு கொஞ்சம் அதே கொஞ்சம் 1000 1000 ஒரு மாதம் வளர்த்தோம்னா கொஞ்சம் முன்ன பின்ன கிடைக்கும் லாபம்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, இது எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
இது இன்னும் ஒரு 7 5 6 மாதம் சித்திரை பொங்கல் இந்த மாதிரி மாசி பங்குனி பொங்கலுக்கு விற்பனை.
ம் அப்பதான் விற்பனை கொண்டு வருவீங்க.
ஆமாம்,
சரி, இப்போ ஜோடி இது என்ன விலை?
ஏன்னா இது கோடி 11.5, இது 5 6 ரூபாய்க்கு வாங்கி
சரி, 4 குட்டியும் சேர்த்து 22,500 ரூபா.
500. ஆமாம்,
சரி, இது நம்ம சித்திரை மாசத்துல நம்ம விற்பனைக்கு கொண்டு வச்சல ஒரு குட்டி என்ன ரேட்டுக்கு போகும் ஆவரேஜா?
பொங்கலுக்கு கரெக்டாக விற்பனை கரெக்டாக இருக்குங்க.
ஏதாட்டும்
ஒரு குட்டி 8 ரூபா 9 ரூபா ரேட்டுக்கு போகுது.
9 ரூபா.
ஆமாம், குறைஞ்சது.
நம்ம
கோயிலுக்குன்னா வந்து வியாபாரினா தான் முன்ன பின்ன ரேட்டு கம்மி. இதுன்னா கோயிலுக்குன்னா முன்ன பின்ன அனுசரிச்சு போகணும்.
கேட்பாங்கண்ணே, லாபம் இருக்கு.
ஆமாம், லாபம் இருக்கும்.
இப்போ கண்ணு கருத்துமா பார்க்கணும்.
ஆமாண்ணே, அதான் ஒன்று நம்ம பிள்ளை மாதிரி பார்க்கணும்.
இது ரெண்டும் கெடா குட்டி, இது ரெண்டும் 12,000 ரூபா. 6 6 12,000 ரூபா. அதுவும் 12 தானா?
அது 9 9.
மொத்தம் 4 உருப்படி தூத்துக்குடிக்கு வாங்கிட்டு போறாங்க. இது 9 9 18, அது 6 6 12. ரெண்டும் சேர்த்து 7,500. ரெண்டும் பொட்டையா கடாவா? ரெண்டும் பொட்டை குட்டி 7,500. நல்ல தாயை பிரிஞ்சு இறகடிக்கிற ஸ்டேஜ், 4 மாசம். ஆனா ஜோடி என்ன விலை? வளப்புக்கு தானா? வளப்புக்கு தானே?
ஆமாம் ஆமாம்.
இருங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
வீட்டில் இருந்து வரோம்.
விட்லாபுரம்.
ஆ
2 4 6 குட்டி கிடக்கா?
5
5. அஞ்சும் பொட்டையா கிடாவா?
கிடா குட்டியா?
அஞ்சுமே கிடா குட்டி. எல்லாம் எத்தனை மாசம் குட்டின்னு இருக்கும்?
ஆ எத்தனை வருஷத்துல இப்போ தான் வாங்கிட்டு போகிறேன் தெரியலையே.
ஆடு வளர்ப்புல இப்போ தான் உள்ள இறங்குறீங்களோ?
ஆமாம், அப்போ தான் இருக்குது.
அது எல்லாம் கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏங்க எல்லாம் கிடா குட்டியா வாங்கிட்டீங்க? இதான் லாபமா?
அகத்திக்குள்ளே இருக்குது தோட்டத்தில்.
சரி, வளர்த்து வைக்கிறீங்க.
அதை வாத்து விற்கிறதுக்காக தான் இருந்தேன்.
சரி, அவங்க சொன்னதுன்னா இது வாங்கியிருக்கிறாங்க.
அவங்க சொன்ன ரேட்டு தான் 8 ரூபா சொன்னு 8 ரூபா தான் வாங்கியிருக்கு.
8 சொல்லி 8, 8 8 16.
ஆமாம்.
இன்னும் வளர்த்து இதுல லாபத்தை பார்க்கணும்.
ஆ பார்க்கணும்.
வீட்டை தோட்டம், அகத்தி தோட்டம் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
தீவனத்துக்கு எடுக்கலாமா ஃபங்க்ஷனுக்கு? அண்ணா இது என்ன விலைக்கு முடிஞ்சது? ரைட், நல்லா நல்லா உருப்படியாக பிடிச்சிருக்காங்க. ரெண்டு என்ன விலைன்னு தெரியல, வாங்கினூறு உள்ள வரணும். 18,000க்கு ஒரு கிடா. நல்லா ஆட்டுக்கு போடுறாப்புல எல்லாம் வாங்கியிருக்கிய. ஆட்டுக்கு தானா? ஆட்டுக்கு தானா? பல்லு பல்லு 4 பல்லு, 18,000. ஆடு சந்தைக்கு வந்தோன்னா கொஞ்சம் கிடு கிடு கிடுன்னு ஆடுது. வீட்டுக்கு போனோடனே நல்லா இருக்கும்ண்ணே.
ஆடு எவ்வளோ வச்சிருக்கீங்க? ஆடு எவ்வளோ கிடக்கு நம்மகிட்ட? இது எதுக்காக வாங்கியிருக்கீங்க? கோயிலுக்கு. என்ன கோயிலுக்கு நல்ல உயரமா பார்த்து பிடிச்சிருக்கீங்களா? சந்தையில வந்ததுல நல்ல பெருசா பார்த்து பிடிச்சிருக்கீங்க. 16. ரெண்டு குட்டி ஆடு 16,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ஆமா, நல்ல வளப்பான கிடா, காயடிச்ச கிடா.
ஆமா ஆமா,
காயடிச்ச கிடா, நல்ல வளப்பான கிடா வாங்கியிருக்காங்க. எந்த ஊருனே போகுது?
எங்க 3ஆம் மைல்.
3ஆம் மைல். என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
தூத்துக்குடி. தூத்துக்குடி 3ஆம் மைல்.
கோயிலுக்கு தானா?
ஆமா, கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு. இப்போ கோயில் கூட சீசன் நடந்துட்டு இருக்கோம், அசனத்துக்காக போகுதுண்ணே.
இல்ல இல்ல, அவங்க அசனம் கொடுக்க. ஆ
இட மதிப்புலாம் செக் பண்ணீங்களா?
ஆமா, ஒரு 10-17 கிலோ வரும். நீங்க 17 கிலோ வரும்.
17 கிலோ வரும்ண்ணே.
ஆமா.
நீங்களே வாங்கிட்டீங்களா, ஆள் வச்சு வாங்கினீங்களா?
இல்லை, நாங்களே தான் வாங்கணும்.
அப்போ ஆடு வாங்கின அனுபவம் இருக்கு.
இருக்கு.
என்ன சுத்தமான கருப்பு கிடா சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்கி போதா எப்படி? சரி, விலை கம்மியா இருக்கு. என்ன விலைக்கு கிடக்கு? ரெண்டும் சேர்த்து 33 ரூபா சொல்ற விலை தான். பேரம் பேசி வாங்கிக்கலாம். தூத்துக்குடியில கிடக்கு, அவர்கிட்ட தான் கிடக்கு. தூத்துக்குடி சாட்ரா ஆஃபீஸ் வந்தா வாங்கிக்கலாம். சுத்தமான கருப்பு கிடா, கோயிலுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. கொஞ்சம் வெள்ளை கிடக்கு, நரமுடி இருக்கு. ஒன்னு சுத்த கருப்பு, ஒன்னு நரமுடி தான் இருக்கு குறுக்குல.
நான் பேசணும்.
ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சதா மட்டும் சொல்லுங்க.
ஏன்னா நான் 15 5.
15,000.
ஆமாம் ஆமாம்,
நல்லா கரும்பு ஒரு கிடா குட்டி, காயடிச்சது. இது ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா, வேற எதுவும் வாங்கி போட்டிருக்கீங்களா?
இது ஒன்று தான்.
ஒண்ணு. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வீட்டுக்கு தான்.
கோயிலுக்கு. கோயிலுக்கு எப்படிப்பட்ட கிடாக்கள்லாம் பார்க்க வந்தீங்க?
ஏன்னா நமக்கு
எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த கிடா வாங்குறதுக்கு?
இது 1 மணி நேரம்.
1 மணி நேரம். அப்போ சந்தையை புள்ள சுத்திட்டியே.
ஆமாம்,
எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைக்க முடிஞ்சது? 19 சொல்லி 15?
ஆமாம்.
நல்ல ஆடா கிடாவா அப்படிங்கிற அளவுக்கு நல்ல உயரமா இருக்குண்ணே.
ஆமா ஆமா, நல்ல கலரு.
நல்ல கலர். இது என்ன கலர்ண்ணே இது?
ஆமா, உள்ள போறேன்.
உள்ளப்போர் கலரு.
ஆமா ஆமா, எல்லாம் நாலு நாலு பல் தான்.
ஆடு எல்லாம் ஆடா தானே இருக்கும். பல்லு 4 பல்லு.
ஆமா ஆமா ஆமா.
நல்ல உயரம், தலையெல்லாம் சின்ன தலையா இருக்கு. சென பிடிச்சிருக்கா அப்படி?
ஐயா விரட்டிருக்கோம் அன்னைக்கு.
விரட்டி இருக்கும்.
விரட்டிருக்கோம் விரட்டிருக்கோம்.
சரி, நீங்க தான் வாங்கி கொடுத்ததா?
ஆமா,
சரி, என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
15 சொன்னாங்க.
சரி,
11 கேட்டு 12 12 வாங்கியிருக்கு.
12 ரூபா.
ஆமா, 12.5 500
12,500 ரூபா. சரி, இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு என்ன ஒரு லாபம் இருக்கு?
லாபம் இருக்கு. அந்த கலருக்கு குட்டி ரெண்டு குட்டி வளர்ப்புக்கு நம்ம வீட்டு சமைச்சாரி வீட்டுல போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு மாதிரி வேணும். நம்ம பாக்குற பொறுத்து இருக்கு.
சரி, பாக்குறத பொறுத்து அந்த மரியிலிருந்து நம்ம குட்டி லாபத்தை எடுத்துக்கலாம், பெருக்கிக்கலாம், லாபத்தை எடுத்துக்கலாம்.
குட்டி பெருக்கிடலாம். ஆமா ஆமா,
இன்னைக்கு எப்படி நடப்பு எப்படி இருக்கு இன்னைக்கு?
அளவு கம்மியா கேட்டு என்ன பண்ணி 16 17க்கு வாங்கணும்.
3 பொட்டையா கிடாவா?
மூணுமே பொட்டைக்குட்டி.
நல்ல கலர், நல்ல வர்க்கமான குட்டிண்ணே.
மூணுமே பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி
நல்லா ஒன்று போல இருக்கு, சுத்தமா இருக்கு. இவ்வளவு மழையிலையும் சுத்தமா வச்சிருக்கு.
நல்ல குட்டி, நல்ல ஆடு மட்டும் 25,000 வாங்கியிருக்காரு. அந்த தாய் ஆடு மட்டும்.
அப்படியா?
ஆமா, ஆடு ரெட்டை குறுக்கு ஆடு, நல்ல பெரிய ஆட்டோட பிள்ளைய.
ஆ சரி சரி.
மூணு ஒரே லைஃப்ல
எல்லாமே இப்போ பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ்.
ஜாஜி. ஆனா மூணு ஒரே லைஃப்ல பூரா பட்டாணி தூசி. பட்டாணி தூசி இருக்கா?
ஆ ஆமா ஆமா ஆமா.
பட்டாணி தூசியா வச்சு வளர்த்த குட்டி.
சரி சரி சரி
நல்ல வந்து சந்தைக்கு வந்ததே டாப்பு.
சரி. என்ன விலைக்கு முடிஞ்சது?
மூணு 23 ரூபா முடிஞ்சிருக்கு.
மூணும் சேர்ந்து 23 ரூபா.
23 ரூபா. 23 ரூபா
27 ரூபா சொன்னா 23 ரூபா தீர்ந்துச்சு.
சேர்ந்துருச்சு.
ஆ
ஆமா, ஒரே ஆட்டு இருக்க மூணுமே.
ஒரே ஆட்டு வரைக்கும்.
நல்லா போட்டா ஒன்று போல குட்டிகள் போட்டுரும்.
ஆமா ஆமா,
என்ன இன்னொரு
நல்லா வேணும். ஆமா,
ஆடு ஆடுது சினை ஆயிட்டு அதனால இதை கழிச்சு
4 வருஷத்துக்கு, இன்னொரு 4 வருஷத்துக்கு ஒரு கிடையாது. இதுல இருந்து குட்டி எடுத்துக்கலாம்.
ஒரே நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
4.
11 11 11.
ரெண்டும் சேர்த்து 11,000 ரூபா.
ஆமாம், ரெண்டு மொட்டை குட்டி தான்.
பொட்டையா கடாவா? ஒரு ரெண்டும் பொட்டை குட்டி. ஒரு 4 மாசம் 5 மாசம் இருக்குமா?
6 மாச குட்டியா.
6 மாசம் குட்டி. இந்த ஸ்டேஜில் குட்டி வாங்குறதுக்கான காரணம் என்ன? எல்லாரும் இந்த சென்னையா வாங்குவாங்க, ரெண்டு குட்டியோட வாங்குவாங்க.
நம்ம முதல்ல குறையா வச்சு வளர்த்து விற்கிறதுக்கு
வளர்த்து இதுல இருந்து குட்டி எடுக்கிறதுக்கா?
எடுக்கிறதுக்கு. ஆமாம்,
சொன்னது எவ்வளவு, வாங்கினது எவ்வளவு?
அவர் 16 சொன்னார்.
சரி,
16 சொல்லி 12 சொன்னார். நாங்கள் 11 வாங்கினோம்.
11. ஆடு வளர்ப்புல என்ன லாபம் சுருக்கமா சொல்லுங்க.
ஏன் ஆடு வளர்க்குறதுல நல்ல லாபம் இருக்குது.
ம். இந்த குட்டியை வாங்கினா எப்படி நம்ம லாபத்தை எடுக்கிறது?
தீவனங்கள் நல்லா வச்சா உடனே அடுத்த வருஷம் ஈன்றது 6 மாதத்துல ஈன்றோம்.
நம்ம போட்ட காசை எவ்வளோ நாள் எடுக்கணும் எடுக்கிறதுக்கு?
தீவனம் வைக்கிறதுல தான் இருக்குது. அது எடுத்துடலாம்ல.
எவ்வளோ நாள் ஆகும்?
இதை வந்து ஒரு வருஷத்துல எடுத்துடலாம். 2 குட்டி போடும்ல, எடுத்துடலாம்.
ஒரு ரெண்டு ரெண்டு குட்டி போடும், அந்த குட்டியில எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
தம்பி எங்க இருந்து வரீங்க? எந்த ஊர்ல?
கூட்டாம்புல இருந்து வரோம்.
சரி, கூட்டாம்பள்ளியில இருந்து இந்த குட்டிகள் வாங்க தான் வந்தீங்களா?
அந்த குட்டி அங்கே தான் வந்தோம்.
ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க அதுவும்?
ஒரு குட்டி தான், ரொம்ப விலை சொல்றாங்க.
அப்படியா? ஏன் இந்த பால்குடி குட்டி வாங்கினா வீட்டுல ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
அது எதுவும் கிடையாது, வளர்க்கறதுக்கு இப்போ பார்த்தா.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க என்ன?
ஆசைப்பட்டு வாங்கியிருக்கோம்.
இதுக்கு பால் செலவுலாம் நிறைய ஆகுமே. பரவாயில்ல.
பரவாயில்லையா?
சரி, பொட்டையா கிடாவா?
கிடா.
கிடா குட்டி.
கூட்டாம்புளி.
ஒரு மாசம் கூட இருக்காதுன்னா குட்டி போட்டு.
ஒரு மாசம் இருக்கும்.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
என்ன விலை சொன்னாங்கன்னா 2000 ரூபா சொன்னாங்க.
சரி,
2500. கம்மியா இருங்கடா.
சொல்லு.
2500 ரூபா சொன்னாங்க, 2000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு கடைசியா.
கெடா குட்டி என்னண்ணே?
ஆமா, கடை
கெடா குட்டி எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எங்க தானா, லோக்கல் தானா, வெளியூரா?
பக்கத்து ஊர் தான்.
பக்கத்து ஊரு. கெடா குட்டி. பல்லு போட்டா பல்லு போடலையா?
பார்க்கல.
பல்லு போடல. என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சிருக்கு?
15 ரூபா சொன்னாங்க.
15 சொல்லி
13.
2000 ரூபா குறைச்சி 13. இட மதிப்பு பாத்தீங்களா? என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. அதனால ரொம்ப துல்லியமா பார்க்கல, ஒச்சா இருக்கான்னு மட்டும் பாத்துக்கிட்டீங்க.
குட்டி நல்ல குட்டியான்னு பார்த்தாச்சு.
சரி சரி சரி. விலைவாசியெல்லாம் எப்படி இருக்குண்ணே?
விலைவாசி இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப கிராக்கிங் இல்லை, ரொம்ப கிராக்கிங் இல்லை.
பரவாயில்ல, குறைக்க முடியுது.
ரொம்ப.
அண்ணா, இது வாங்கினதை பத்தி சொல்லுங்க.
ஏன்னா 15 ரூபா விலை சொன்னாங்க.
சரி.
11,700க்கு வாங்கியிருக்கு.
11 700.
700க்கு வாங்கியிருக்கு. ஆமா.
கிடா தானா?
கிடா கிடா.
காயடிச்ச கிடா.
காயடிச்ச கிடா.
பல்லு?
பல்லு 4.
பல்லு 4, காயடிச்ச கிடா, 11,700.
ஆமா ஆமா ஆமா.
சரி, இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா? என்ன தேவைக்காக போகுது?
இடம் ஒரு 14 கிலோ வரும்ண்ணே.
சரி.
ஆமா, கோயிலுக்கு போகுது நாளைக்கு.
கோயிலுக்கு. சந்தைக்கு வந்த ஆடுகள்ங்க. இன்னைக்கு கொஞ்சம் இங்கே இந்த சைடு மழை பெஞ்சதுனால கொஞ்சம் குறைவாகவே வந்திருக்கு. இந்த சைடு வண்டி நிப்பாட்டிடுவாங்க. அப்படியே நீங்கள் பார்த்தா எல்லாம் சேல்ஸுக்கு நிற்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு அரைவாசிக்கான விற்பனையாகி போயிட்டு வெளியே போயிட்டு. இதுதான் சந்தைக்கு வந்த கூட்டம். அவ்வளோதான். சின்ன லெவலில் நடக்கிற சிறிய லெவலில் உள்ளூர் சந்தை.
மடு வந்து சின்ன மடுவா இருந்துச்சு.
உங்களுக்கு இந்த மாதிரி பார்க்கலாம்.